வார இறுதி விடுமுறை காரணமாக ஊட்டியில் சுற்றுலா பருவக் காட்சி முக்கியமாக ஊட்டி படகு இல்லம் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழிந்தது. ஊட்டி ஏரிக்கரையில் அமைந்துள்ள படகு இல்லத்தில் சுற்றுலா பயணிகள் காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று படகு சவாரி அனுபவிக்க ஆவலுடன் காத்திருந்தனர். பெடல் படகு, ரோ படகு, மோட்டார் படகு என பல்வேறு வகை படகுகள் இயக்கப்பட்டன. குழந்தைகளுடன் வந்த குடும்பங்கள், இளம் தம்பதிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என அனைவரும் ஆர்வத்துடன் படகு சவாரி அனுபவித்தனர். குளிர்காற்று வீசும் ஏரிக்குள் சவாரி செய்த அனுபவம் பயணிகளை பரவசத்தில் ஆழ்த்தியது. ஊட்டிக்கு வந்ததும் படகு சவாரி தான் எங்கள் முதல் விருப்பம். ஏரியின் அழகு மற்றும் அதனை சுற்றியுள்ள பசுமை மறக்க முடியாத அனுபவம். நீண்ட நேரம் காத்திருந்தாலும் படகு சவாரி அதனை அதன் பலனை தந்தது என பயணிகள் உற்சாகமாக கருத்து தெரிவித்தனர். இந்த ஊட்டி ஏரி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் ஜான் சல்லிவன் உருவாக்கிய செயற்கை ஏரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனை மையமாக கொண்டு படகு இல்லம் இன்று ஊட்டியின் முக்கிய சுற்றுலா ஈர்ப்பு மையமாக திகழ்ந்து வருகிறது. வருடம் வருடம் புது புது வசதிகள் சேர்க்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மேம்பட்ட அனுபவத்தை இது வழங்கி வருகிறது.